வணக்கம் மக்களே, இன்னைக்கு இந்திய பங்கு சந்தையில ஒரு ரத்த ஆறு ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா மிக இல்லைங்க. ஏன்னா அதுதான் உண்மையான நிகழ்ச்சி. இன்னைக்கு கிட்டத்தட்ட 2100 பாயிண்ட் அப்படிங்கிற அளவுக்கு இந்திய பங்கு சந்தை ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு. கிட்டத்தட்ட 15 லட்சம் கோடி அளவுக்கு பங்குச்சந்தை முதலீட்டாளர்கள் தங்களுடைய பணத்தை இழந்து தவிச்சு கொண்டு அல்லோலப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா அது மிக இல்லை. ஒவ்வொரு பங்குச்சந்தை முதலீட்டாளரும் மிகப்பெரிய ஒரு ரண வேதனையை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இந்த நிகழ்வுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய பங்குச்சந்தையில் இருக்கக்கூடிய முன்னணி பங்குச்சந்தை நிபுணர் PR Sundar என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு முன்னணி தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு அளித்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திய பங்குச்சந்தைக்கு இந்த வீழ்ச்சிக்கு மிக முக்கிய காரணம் வந்து தற்போது வெளியான அந்த பட்ஜெட், இந்தியாவுடைய பட்ஜெட் வந்து மிகப்பெரிய அளவில் முதலீட்டாளர்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றாற் போல இல்லை. மேலும் ஜப்பானுடைய ஏன் அதனுடைய மதிப்பு வந்து மிகப்பெரிய அளவில் குறையுது. பேங்க் ஆஃப் ஜப்பான் அப்படிங்கிற அந்த நாட்டுடைய மைய வங்கி அவங்களுடைய வட்டி விகிதத்தை மிகப்பெரிய அளவில் உயர்த்திட்டாங்க. இது நாள் வரைக்கும் அவர்களுடைய வரலாற்றில் ஏற்ற முடியாத அளவுக்கு வட்டியை வந்து உயர்த்திட்டாங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் மிகப்பெரிய அளவிலான வேலை இழப்புகள், அதாவது ஜாப் லாஸ் வந்து மிகப்பெரிய அளவில் அதிகரிச்சிட்டு இருக்கு. அது எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய அளவில் போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு மாதமும் வந்து அந்த வேலை இல்லாதவர்கள் அரசிடமிருந்து நிவாரண தொகை கோரி விண்ணப்பிக்கக்கூடிய மனுக்கள் மிகப்பெரிய அளவில் குவிந்து கொண்டு வருகிறது. இது அந்த நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக, ஒரு மிகப்பெரிய தலைவலியாக வந்திருக்கு. மேலும் அமெரிக்க அரசு வந்து வட்டியை குறைக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அந்த நிகழ்வு வந்து தள்ளி போயிருக்கு. இதுவும் முதலீட்டாளர்களுக்கு ஒரு ஃபேவரபிளா இல்லை, ஒரு மிகப்பெரிய அச்சத்தை கொண்டு வந்திருக்கு. மேலும் அமெரிக்கால மிகப்பெரிய அளவில் பொருளாதார மந்த நிலை உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதற்கு முன்பு வந்த பொருளாதார மந்த நிலையோட மிகப்பெரிய அளவில் பொருளாதார மந்த நிலை ரிசெஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த பல்வேறு காரணங்களால் தான் இன்னைக்கு இந்திய பங்கு சந்தை மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி அடைந்திருக்கு. அதை பத்தி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்திய பங்குச்சந்தை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2100 புள்ளிகள் அளவுக்கு வீழ்ச்சி அடைந்து மிகப்பெரிய ஒரு சரிவை சந்திச்சிருக்கு. மேலும் பங்குச்சந்தை முதலீட்டாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 லட்சம் கோடி அளவுக்கு அவர்களுடைய பணத்தை இழந்து ஒரு மிகப்பெரிய பரிதவிப்பில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. மேலும் இந்த நிகழ்வுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னணி பங்குச்சந்தை நிபுணர் PR Sundar என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது தற்போது வெளியான ஒன்றிய அரசுடைய பட்ஜெட், மத்திய அரசுடைய பட்ஜெட் ஒரு பெரிய அளவு ஃபேவரபிளாக இல்லை, அது வந்து முதலீட்டாளர்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றார் போல இல்லை. மேலும் நடுத்தர மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பை எந்த இடத்துலையுமே அவர்கள் ஏற்படுத்தி கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இது தவிர வேறு மிக முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய அளவில் அமெரிக்காவில் நடக்கக்கூடிய அந்த லீடர்ஷிப்பில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தடுமாற்றம் வந்து அமெரிக்காவில் இருக்குது. அதாவது இதற்கு முன்பு ஜோ பைடன் தான் போட்டியிட போகிறார் அப்படின்னாங்க. பட் அவருடைய வயது முதுமை, அவருக்கு ஏற்பட்ட நோய்கள் காரணமாக அவர் அந்த போட்டியிலிருந்து விலகி தற்போது கமலா ஹாரிஸ் வந்து வந்து போட்டியிட போகிறார். ஸோ இப்படி பல்வேறு பிரச்சனைகள் அங்கு வந்து ஒரு நிலையில்லாத தன்மை இருக்குது. அடுத்து வந்து யார் வரப்போகிறா, ட்ரம்ப் வரப்போகிறாரா, கமலா ஹாரிஸ் வரப்போகிறாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா முன்னணி தொழில் நிறுவனங்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய டெஸ்லாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய எலான் மஸ்க் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து ட்ரம்ப்புக்கு தான் ஆதரவு கொடுக்க போகிறேன் அப்படின்னு அவரும் சொல்லியிருக்காரு. ஈபேயோடைய நிறுவனம் அவரும் வந்து நாங்கள் வந்து ட்ரம்ப்புக்கு தான் ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. ஆனால் மிக பெரும்பான்மையான ஐடி நிறுவனங்கள் வந்து கமலா ஹாரிஸுக்கு வந்து மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துருக்காங்க. எதற்காக அவர்கள் அந்த ஆதரவை கொடுக்குறாங்க அப்படின்னா, இரண்டு கட்சிகள் இடையில அந்த கொள்கை பாலிசி, அவர்களுடைய பாலிசியில் மிகப்பெரிய முரண்பாடுகள் இருக்குது. ஸோ இப்படி ஒரு நிலையில்லாத தன்மை வந்து அமெரிக்காவில் இருக்குது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் ஏற்படக்கூடிய அந்த வேலை இழப்புகள், எம்ப்ளாய்மெண்ட், அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து அதிகரித்து கொண்டே போகுது. அதாவது அங்கு வேலை இல்லாதவர்கள் அரசிடமிருந்து ஒரு நிவாரணத் தொகை மாதம் மாதமும் பெறலாம். அந்த நிவாரணத் தொகை கோரி வரக்கூடிய விண்ணப்ப மனுக்களோட எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் அதிகரிச்சிருக்கு. இது வந்து அந்த அரசுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு தலைவலியாக இருக்கு. மேலும் புதிய வேலை வாய்ப்புகள் அங்கு வந்து உருவாக்கப்படலை. அப்படி வேலை வாய்ப்புகள் ரொம்ப சொற்ப அளவில் தான் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வேலையில் இருப்பவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு சம்பள ஒரு உயர்வு, அவர்களுடைய வந்து ப்ரொமோஷன் போன்ற சலுகைகளை எல்லாமே மிக குறைந்த அளவில் தான் கிடைக்கி. அவர்களுமே வந்து பயந்துக்கிட்டு இருக்காங்க, எப்போ நம்மளை வந்து வேலையில் விட்டு தூக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பயத்தில் இருக்காங்க. மேலும் வந்து லே ஆஃப் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆன்லைன் நிறுவனம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்டெல், அதாவது கம்ப்யூட்டர் சிப்புகளை தயாரிக்கக்கூடிய இன்டெல் நிறுவனம் இந்த ஆண்டு 15,000 பேர் ஐடி ஊழியர்களை வேலையிலிருந்து தூக்க போகிறாங்க, பணி நீக்கம் செய்ய போகிறாங்கன்னு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. இது உலக அளவில் ஒரு மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுது. மேலும் பல்வேறு முன்னணி நிறுவனங்களும் அவங்களுடைய எம்ப்ளாயிஸை சத்தம் இல்லாமல், அதாவது தெரிஞ்சு அனுப்பாமல் அவங்களுக்கு அதிகபட்சமாக ஒர்க் லோடை கொடுத்து அவர்களை கட்டம் கட்டுவதற்கு என்னென்ன வேலைகள் செய்யணும், அளவுக்கு அதிகமான வேலை கொடுத்தா அவன் ஆட்டோமேட்டிக்காக போட்டுட்டு ஓடி போயிடுவான். ஸோ அந்த மாதிரி ஒரு எம்ப்ளாயியை எந்த அளவுக்கு டார்ச்சர் செய்து பண்ண முடியாத வேலைகள் எல்லாம் அவர்களுக்கு கொடுத்து அவர்களை வந்து சத்தம் இல்லாமல் வேலையை விட்டு அனுப்புவதற்குண்டான எல்லா விஷயங்களையும் வந்து முன்னணி கார்ப்பரேட் நிறுவனங்கள் செய்து வருவதாக செய்தி வருது. இதுவுமே வந்து வேலை இழப்புக்கு ஒரு மிக முக்கியமான காரணம்னு சொல்கிறாங்க. மேலும் இதே விஷயம்தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவையும் மிகப்பெரிய அளவில் பாதிச்சிருக்கு. இந்தியாவிலே வந்து பார்த்திங்கன்னா தற்போது மிகப்பெரிய அளவில் வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு திண்டாட்டம்ங்கிறது மிகப்பெரிய அளவில் அதிகரிச்சிட்டு இருக்கு. படித்த இளைஞர்களுக்கு வேலை இல்லை, மிகப்பெரிய அளவில் பார்த்திங்கன்னா படித்த இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்காங்க. ஆனால் அந்த அன்ஆர்கனைஸ்டு செக்டார் அப்படின்ற சொல்லக்கூடக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் வேலை வாய்ப்புகள் குவிந்து கொண்டு வருகிறது. அதாவது பார்த்திங்கன்னா படித்த இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு இல்லை, படிக்காத இளைஞர்கள் செய்யக்கூடிய வேலைகளான அந்த plumbing work, electrician work, drivers போன்ற வேலைகளுக்கு ஏகப்பட்ட ஆட்கள் வந்து தேவைப்படுகிறார்கள். அதாவது ஒரு சமநிலை வந்து நம்ம தவறிவிட்டோமோ அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து மக்கள் மத்தியிலே மூத்த கல்வியலாளர்கள் மத்தியிலுமே அந்த ஒரு எண்ணம் வருது. அதாவது எல்லாருமே படித்து ஒரு முன்னேற்றமான வேலைக்கு செல்லணும் அப்படிங்கிறது ஒரு நல்ல நிலைதான். ஆனால் இந்த அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய வேலைகளை செய்வதற்கு தற்போது ஆட்கள் இல்லை. சமீபத்தில் கூட ஒரு முன்னணி சமூக வலைதளத்தில் என்ன வந்து ஒரு கரும்புச்சாறு புளியக்கூடிய இடத்துல வந்து வேலைக்கு வந்து அவர் 18,000 ரூபாய் சம்பளம் தருவதாக அறிவித்தார். ஒரு புரோட்டா கடையில் ஒரு புரோட்டா மாஸ்டருக்கு 40,000 சம்பளம், தங்குமிடம் இலவசம் அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டு விளம்பரங்கள் வருகிறது. ஸோ இது என்ன மாதிரியான ஒரு நிலையை எடுத்து செல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது படித்த இளைஞர்கள் அதிகரித்து விட்டார்கள், படித்தவர்கள் அதிகரித்து விட்டார்கள், ஆனால் இந்த அடிப்படை வேலையை செய்வதற்கான ஆட்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இந்தியாவில் மிகப்பெரிய அளவு நிலவுது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பங்குச்சந்தை தடுமாற்றம், பங்குச்சந்தையுடைய இந்த வீழ்ச்சிக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் அந்த வட்டி விகிதத்தை பெரிய அளவில் குறைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அந்த வட்டி விகிதத்தை குறைப்பதற்கு உண்டான என்ன வேலையும் வந்து அங்கே உள்ள அமெரிக்காவுடைய முதன்மை வங்கி செய்யலை, அதை தள்ளி போட்டிருக்காங்க. இதுவுமே வந்து முதலீட்டாளர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் நாட்டுடைய எண், அதனுடைய அந்த நாட்டுடைய மீது முக்கிய வங்கி பேங்க் ஆஃப் ஜப்பான் வந்து பார்த்தீங்கன்னா வட்டி விகிதத்தை அவர்களும் கண்ணாபின்னா என்று உயர்த்தி விட்டார்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முதலீட்டாளர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்பட்டது. ஸோ அதனால் அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வித்ட்ராயல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது போட்ட முதலீடுகளை எடுக்கக்கூடிய லெவலில் எடுத்துக்கிட்டு கவர்மெண்ட் டிபென்ச்சர்ஸில் வந்து அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுவுமே வந்து பங்குச்சந்தை வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வீழ்வதற்குண்டான ஒரு காரணியாக மக்கள் மத்தியில் பார்க்கப்பட்டது. ஸோ அதனால தான் வந்து இந்த பங்குச்சந்தையுடைய வீழ்ச்சி இன்னைக்கு இந்திய பங்குச்சந்தையில் கிட்டத்தட்ட 2100 பாயிண்டுகள் வந்து வீழ்ச்சி அடைந்திருக்கு. இந்த வீழ்ச்சி அப்படிங்கிறது ஒரு நிரந்தரமான வீழ்ச்சி கிடையாது. இந்திய பங்குச்சந்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நிலைமையில, ஆரோக்கியமான நிலைமையில தான் இருக்குது. ஆனால் பங்குச்சந்தையை பற்றி நம்ம ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தோம்னா, பங்குச்சந்தை வந்து ஒரு சிறு குழந்தை, எப்படி நம்ம ஒரு சிறு குழந்தையை வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னாலும் வெளியே மழை பெஞ்சால் அந்த குழந்தைக்கு சளி பிடிச்சிருது, ஜலதோஷம் வந்தது, ஸோ காய்ச்சல் வந்துடுது. ஸோ அதே போல தான் பங்குச்சந்தை எதற்கு வேண்டுமானாலும் ரியாக்ட் செய்யும். ஸோ அதே போல தான் ஜியோ பொலிட்டிக்கல் நிலை பார்த்தீங்கன்னா, உலக அரசியல் நிலை வந்து பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு மோசமான நிலையில் இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரஷ்யா உக்ரைன் போர், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ஹமாஸ் இடையில போர். தற்போது ஈரானும் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களும் சேர்ந்து நாங்கள் இஸ்ரேலை தாக்க போகிறோன்னு சொல்லி ஈரானுமே வந்து ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. அதனுடைய ஒரு முகப்பாக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈரானுடைய ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா தீவிரவாதிகள் மிகப்பெரிய அளவில் ராக்கெட் லான்ச்சர் தாக்குதல்களை இஸ்ரேல் மேலே நடத்தியிருக்காங்க. இதுவுமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை முதலீட்டாளர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த ஜியோ பாலிடிக்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து இந்த பங்குச்சந்தை ஏற்றத்தாழ்வுகளில் ஒரு முக்கியமான விஷயத்தை ப்ளே பண்ணுது. ஸோ இவைகள் அனைத்தும், இந்த அனைத்து காரணிகளுமே இணைந்து தான் இந்த பங்குச்சந்தை வீழ்ச்சிக்கு காரணமாக இருக்குது. இது ஒரு நிரந்தர வீழ்ச்சி அல்ல. கூடிய விரைவில் இந்த வீழ்ச்சியிலிருந்து இந்திய பங்குச்சந்தை மீண்டலும். ஆனால் இந்த வீழ்ச்சி, தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வீழ்ச்சி என்பது இன்னமும் 2-3 வாரங்களுக்கு தொடரும் அப்படிங்கிறத நம்மளுடைய நிலைப்பாடாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.